NEWS PM நேயர்களுக்கு வணக்கம். கவரப்பேட்டையில் இறைச்சி கடையில் கெட்டுப்போன சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் விற்பனை செய்வதாக கூறி வாடிக்கையாளர்கள் முற்றுகை. உணவு பாதுகாப்பு துறைக்கு அழைத்தும் நடவடிக்கை இல்லை என குற்றச்சாட்டு. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த கவரைப்பேட்டையில் தனியாருக்கு சொந்தமான இறைச்சி கடை இயங்கி வருகிறது. பகல் நேரத்தில் இறைச்சி விற்பனை செய்யப்படும் இந்த கடையில் மாலை நேரங்களில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கடந்த சில நாட்களாக இந்த இறைச்சி கடையில் விற்பனை செய்யப்படும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தரமற்றதாக இருப்பதாகவும் கெட்டுப்போன சிக்கன் விற்பனை செய்யப்படுவதாக தொடர்ந்து வாடிக்கையாளர்கள் புகார் தெரிவித்து வருகின்றனர். இன்றும் கெட்டுப்போன சிக்கன் விற்பனை செய்ததாக கூறி வாடிக்கையாளர்கள் கடையை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தரமற்ற சிக்கன் விற்பனை தொடர்பாக உணவு பாதுகாப்புத்துறைக்கு அழைத்த போதும் அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டினர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் பொதுமக்களை சமாதானம் செய்து கடையின் விற்பனையை நிறுத்தி கடையை பூட்டினர். நாளை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளை அழைத்து ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியதைத் தொடர்ந்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இந்த சம்பவம் காரணமாக அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
என் பேர் ரகுபதி, கவரப்பேட்டில் இருக்கிறேன் நான். கவரப்பேட்டிலேருந்து நேற்று கறி வாங்கிறதுக்கு வந்தேன், சிக்கன் பக்கோடா வாங்க வர சொல்ல அந்த கறி பார்த்தா நான் வாங்கிட்டு போயிட்டேன். ரெண்டு குழந்தை கூட்டு வந்தேன், குழந்தை கூட்டு போயிட்டு வாங்கிட்டு போயிட்டேன். நான் வாங்கிட்டு போக டைம் கொஞ்சம் அன் டைமாக இருந்தது, லாஸ்ட்டாக வந்தது அந்த டைமில். நான் வாங்கிட்டு போயிட்டு சாப்பிட ஆரம்பிச்சேன். சாப்பிட்டா கறி ஒரு மாதிரி ஸ்மெல் வந்தது, சுத்தமாகவே நல்லா இல்லை. சரி பசங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கூடாதுன்னு சொல்லிட்டு பசங்களுக்கு கொடுக்கல. நான் இது அப்படியே டஸ்ட்பினில் போட்டுட்டு நேராக வந்தேன். நான் வீட்டோட கூப்பிட்டு தான் வந்தேன். வந்தால் கடை மூடி வந்தது. சரி நான் வந்து பார்த்தா கடை இல்லை. சரி
அது கெட்டு போயிருக்குதுன்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
சுத்தமாக நல்லாவே இல்லை, ஒரு ஸ்மெல்லு. அது குழந்தைங்க சாப்பிடவே முடியாது, யாராலுமே சாப்பிட முடியாது. அதை
நீங்க வாங்கிட்டு போனது எப்போ?
ஜவு மாதிரி இல்லை, கெட்டு போன கறி நூறு சதவீதம் அது கெட்டு போன கறி தான் அது.
ஏன் அதை பத்தி எதுவும் கம்ப்ளைண்ட் எதுவும் பண்ணலையா நீங்க?
கம்ப்ளைண்ட் நேற்று நைட்டு நைட்டு நடந்தது. நைட்டு ஒன்பது பத்து மணி இருக்கும் வந்துட்டு போனேன். அப்புறம் காலைல வந்து நைட்டு வந்து கடை இல்லை. இங்கே காலைல வந்து இங்கே கடை போயிட்டு நான் வெளியே ஒரு வேலையை போயிட்டு இருந்தேன். நான் வேலையை முடிச்சு வீட்டுக்கு போக சொல்ல பார்த்தா இங்கே கும்பலாக இருந்தாங்க. அந்த கும்பல் ஏன் இங்கே நிற்கிறாங்க, அதே பிரச்சனை தான் சொல்லிட்டு வந்தால் கண்டிப்பாக அதே பிரச்சனை இருந்தது. அதனால இங்கே அப்படியே வெயிட் பண்ணுறாங்க எல்லாரும்.
நேற்று அந்த கம்ப்ளைண்ட் வந்துருக்கு, இன்னைக்கு மறுபடியும் அப்படியே போட்டா
தெரிஞ்சு போட்டாரா தெரியாம போட்டாரா இவரு?
ஏதோ நாய் போச்சுன்னா பண்ணுவீங்களா நீங்க? நீங்க தானே மாஸ்டர், உங்க நம்பி தான் கடையில் கொடுக்குறாங்க. போறது அது கூட தெரியாது உங்களுக்கு. அப்ப தெரிஞ்சதான் போட்டுக்கிறீங்க நீங்க.
தெரிஞ்சுதான் போட்டுக்கிறாரு.
ஆ தெரியல அப்புறம் எப்படி சொல்றீங்க?
எப்படி தெரியலன்னா அப்ப இவருக்கு வேலை தெரியாம இவரு இத்தனை நாள் வேலை வச்சிருந்தாங்க இவரை.
சாப்பிட தெரியுது இல்ல, அப்ப நேற்று அதே
ஒரு ரெண்டு கிலோல ஒரு கிலோ கலந்தா தெரியாதுன்னு கலந்துடுறாங்க, அவ்வளவுதான்.
அது மோந்து பாருண்ணா, ஆள் தரலாம் வேணாம். நீ ஆள் தரலாம், அவர் சாப்பிட குழந்தைய சாப்பிட சொல்றாங்க. ஆள் தரலாம், இது தரலாம் நினைக்கிற நீ.
என்ன பண்ணி பண்ணி என்ன பண்ணி
அது மோந்து பாருண்ணா, மோந்து பாருங்க நீ. நல்லா இருக்கு, நீ தான் சொன்ன இப்ப நீ.
யாரு நீ இல்ல அவர் கேளு. நீ வரதுக்கு முன்னாடி கேட்டாச்சு. ஒரே வார்த்தை, இவரால முடிச்சுட்டு வேலை முடிஞ்சிருக்கான். சாப்பிட்ற பொருள் தானே எல்லாமே குடும்பத்தை வாங்கி ஃபேமிலி வாங்கி போவான், தனியா தூங்க மாட்டோம். சார் எல்லாமே சாப்பிடுறது அப்படின்னா
அப்புறம் எப்படி போட்டு கொடுத்து அனுப்பிச்சீங்க நீங்க?
இல்ல இப்படி பண்ணி ஏங்க
இந்த வார்த்தை அவர் இந்த வார்த்தை அவர் முதலே சொல்லிருக்கணும்.
அவனுக்கு என்ன அவனுக்கு என்ன அக்கறை இருக்குது? அவனுக்கு என்ன இருக்குது? வேலை செய்யறவன் ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு போயினே இருப்பான் அவன். அண்ணா, அவனுக்கு என்ன அக்கறை இருக்குது? அவனுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு வீட்டுல போயினே இருப்பான். அவனுக்கு என்ன இருக்குது? இந்த பிரச்சனை நடக்குது, எதுவுமே சொல்றதே இல்லைண்ணா அவன்.
நல்லா இல்லைன்னு சொல்லி இத்தனை பேர் ஏன் நிக்கிறாங்க? அப்படியே யோசிச்சுக்கலாம். இத்தனை நாள் வந்தாங்க, இத்தனை நாள்.
நாங்க வந்து வாங்கிட்டு போனா குழந்தைங்க
நல்லா இருக்குன்னு எப்படி சொல்ல முடியாதா?
மூன்றரை மணிக்கு நான் போட்டோ எடுத்துருந்தா மூன்றரை மணிக்கு அங்க
அப்படிதான் இருக்குன்னு சொல்றாரு.
இருப்பா, அவரே என்ன சொல்றாரு? இவரு சாப்பிட அது உண்மை சாப்பிடுவாங்க.
ஜி பாஸ்போர்ட் ஒரு நாள் பிரியாணி அமிச்சாங்க.
அவர் சாப்பிட்டு விடுங்க.
அந்த அந்த- அந்த ஆளு
ஓனர் அவரு
சாப்பிட்டு சொல்லுப்பா.
தெரியலையா?
அதான் அப்படி பேசுறாரு அவரு. நல்லா இருக்கு.
கறி அமிச்சாங்க.
என்னாச்சு? பிரியாணி நல்லா மனசாட்சி தொட்டு சொல்லி, நீ முஸ்லீம் முஸ்லீம் கடை ஜி பாஸ்போர்ட் அமிச்சு ஐம்பது கிலோ கறி என்னாச்சு? அது எனக்கு தான் வந்து என்னாச்சு கேளுங்க.
ஆர்டர் நாங்க தான் கொடுத்தோம்.
ஆமா, கேளுங்க.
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 ஆர்டர் கொடுத்தா நாங்க தான்.
நல்லா இருக்குன்னு சொல்றீங்க. எவ்வளவு பேர் கேன போடுறீங்களா இங்க இருக்கிறவங்க? சொல்லுங்க. எவ்வளவு பேர் இருக்கிறவங்க கேனைங்களா?
நல்லா இல்லைன்னு நல்லா இல்லைன்னு சொல்லு.
சாப்பிட்றது வந்து மண்டபத்தில் பெரிய ஐடியா நீங்க.
ஒரே நிமிஷம், ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்றது ஒரு ஆயிரம் பேருக்கு இது பண்றது.
சிக்கன் கடையில் வந்து சிக்கன் சரியில்லைன்னு நாங்கள் வந்து கேட்டோம். அதுக்கப்புறம் ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கு கால் பண்ணலாம் கால் பண்ணோம். ஃபர்ஸ்ட் ஒருத்தருக்கு பண்ணோம். அவர் வந்து இல்லை நான் ரிலீஃப் ஆகிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பேசினவ கட் பண்ணிட்டார். அப்புறம் என்னோட ஃப்ரெண்டுக்கு நான் கால் பண்ணி ஹெல்த் இன்ஸ்பெக்டர் யாருன்னு கேட்டேன். அது நம்பர் கொடுத்தா எடுக்கல. அவர் எடுக்கலடா, எடுத்து இந்த மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னது இன்னொரு நம்பர் கொடுத்தான். அவருக்கு ஃபோன் பண்ண நாலு வாட்டி, நாலாவது வாட்டி சுவிச் ஆஃப் பண்ணிட்டார்.
என்ன பேரு? எந்த என்ன பேரு? பேர் சொல்லுங்க, என்ன நம்பர் சொல்லுங்க.
அவர் பேர்
நம்பர் சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. நம்பர் சொல்லுங்க.
அதான் நம்பர் சொல்கிற நம்பர் வேணான்றாங்க.
நம்பர் ஏன் வேணாம்?